இப்போ நீங்கள் கேளுங்க ஐயா,
நெருப்பு சிவவாக்கியர் ஐயா சொல்றாங்க, நெருப்பறை திறந்த சிவவாக்கியர் சித்தர் சொல்றாங்க, நெருப்பறை திறந்த போது நீயும் நானும் வேறல்லோ அப்படின்னு சொல்றாங்க.
நல்லா சத்தமாக கேளுங்க. ஆ ஆ வேறு அல்ல,
வேறல்ல.
நெருப்பு அறை. சரியா? நெருப்பு அறைன்றது எல்லாரும் தெரியணும். நெருப்பு அறைனா என்ன? கொல்லிமலைனா என்ன? சரியா? விந்து அப்படின்னா என்ன? சொர்க்கவாசல் என்றால் என்ன?
வைகுண்டம்.
என்ன இதையெல்லாம் தெரிஞ்சிருக்கணும். இது வள்ளல் பெருமான் சொல்லியிருக்கிறார், எல்லாருமே சொல்லியிருக்காங்க, எல்லா சித்தர்களும். இதுக்கு வந்து இந்த இடத்த வந்து செந்தி அப்படின்னு சொல்லியிருக்காங்க, செவ்வொளின்னு சொல்லியிருக்கிறாங்க.
அகத்தியரும் சொல்லியிருக்காங்க. சென் செண்டி செண்டி ஓ நெருப்பு சிறப்பு
செந்தினா நெருப்பு, சிகப்பு நெருப்பு அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க.
ஆயிரம் கோடி சூரிய பிரகாச ஒளி அப்படின்னு.
அது வந்து முன்னாடி இருக்கிறது.
ம்.
அதையெல்லாம் தாண்டி போகும்போது தான் இந்த செந்தி இது கிடைக்கும்.
செந்தி ஓ.
இது சித்தர் பாடல்களில் எல்லாருமே இந்த செந்தின்ற ஒரு வார்த்தைகளை, ஆமாம், தீ அப்படின்ற ஒரு வார்த்தையை கொடுத்துருப்பாங்க.
அகத்தியர் அகத்தியர் பதினாறுல கொடுத்துருக்காரு. காசி, கன்னியாகுமரி, சொர்க்கலோகம் எல்லாம் அதுதானான்றார்.
ஆமாம். ஸோ இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம காகபூஜண்டருடைய பாட்டில்
ஓகே.
ம்.
என்ன கொடுத்துருக்காருன்னா, கொல்லிமலையை ஏறி குகையை நீ கண்டு
கொல்லிமலை குகையை நீ கண்டு
ஓகே.
தவமே நீ செய்தால் நீயும் ஒரு சித்தனாவாய் இப்படின்னு ஒரு உபதேச பாட்டு கொடுத்துருக்கிறார்.
தவமே நீ செய்தால் நீ ஒரு சித்தனாவாய். ரைட்.
அப்போ கொல்லிமலைன்னா நம்ம மக்கள் உடனே அடுத்த பஸ்ஸை பிடிச்சி கொல்லிமலை போயிடுவாங்க.
நாமக்கல் கொல்லிமலைக்கு போயிடுவாங்க.
அங்கே போய் ஒரு குகையை கண்டுபிடிச்சி உக்காந்துங்கன்னா அங்கேயே இருந்து சோறாக்கி சாப்பிட்டுக்கின்னு அங்கேயே இருப்பாங்க.
இது வந்து சூட்சும பாடல்.
அது வந்து அப்படி கிடையாது. இது வந்து அந்த செந்தி, கொல்லிமலை, நெருப்பாறு, மயிர்பாலம் இப்படின்றதெல்லாம் இதுக்கு பேர்.
மயிர்பாலம்.
ஓகே.
இது எல்லாமே என்னென்னா உனக்குள்ளே இருக்கின்ற ஒன்று தான்.
ஓகே.
ஸோ இது வந்து இன்னும் என்ன சொல்கிறதுனா, வள்ளல் பெருமான் இதை முக்கியமாக என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, மருந்து நல்ல மருந்து, ஞான மருந்து, வைத்தியநாத மருந்து அப்படின்றத சொல்லியிருக்கிறார்.
நல்ல மருந்து, ஞான மருந்து, நாத மருந்து அப்படின்னு சொல்றாரு. சொல்றாரு.
இந்த மருந்தை யார் உட்கொள்கிறார்களோ அவங்களுடைய தேகம் அழியாது.
இல்லையா?
சுத்த தேகத்தை பெறணும்னா இந்த மருந்தை சாப்பிட்றவங்களால தான் அவங்க வந்து உயிரோடு இருக்க முடியும் அப்படின்றத தெளிவாக சொல்லியிருக்காரு.
நல்ல மருந்து, ஞான மருந்துன்னு சொல்லிட்டார்.
ஓகே.
அப்போ வெளியிலேருந்து எந்த ஒரு பொருளையும் நீ எடுத்துக்கிறதுன்றது வந்து உண்மை அல்லன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும்.
ஓகே.
ம்.
ஸோ இப்போ வள்ளல் பெருமான் சொன்னது வந்து எப்படி சொல்கிறார் அப்படின்னா, அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி அப்படின்ட்டார்.
அது
அப்போ மூணு தடவை அருட்பெருஞ்சோதி சொல்கிறார்.
ஓகே.
அதுக்கப்புறம் தனிப்பெரும் கருணைன்ட்டார்.
ஓகே.
அதுக்கப்புறம் மறுபடியும் அருட்பெருஞ்சோதின்ட்டார்.
Jyothi. Okay.
இதுதான் வந்து உபதேசம்.
உபதேசம்.
இது வந்து மகா மந்திரம்னு எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்களே விட அதெல்லாம் கிடையாது.
ஓகே.
இது வந்து நீங்கள் இந்த இந்த வழியை தான் கிராஸ் பண்ணணும்.
ஓகே.
முதல் அருட்பெருஞ்சோதி அப்படின்றது வந்து இது வந்து ஒரு வெள்ளொளி.
ஓகே.
இல்லூர்.
அதாவது நான் சொல்கிறது எல்லாமே எப்படின்னாக்கா, ஏழு திரைகள் இருக்குது அப்படின்றது வந்து வள்ளல் பெருமான் சொல்லியிருப்பார்.
ஓகே.
மாயத்திரைகள்.
ஓகே.
ம்.
இந்த ஏழு திரைகள் கழண்ட பிறகு தான் இதெல்லாம் கிடைக்கும்.
கிடைக்கும்.
இதெல்லாம் நீங்கள் அதான் கூட கோர்வையாக கோத்துக்கூடாது, சரியா?
ம்.
அந்த ஏழு திரைகள் கழண்ட பிறகு ஒரே கும் இருட்டாக இருக்கும்.
ஓகே.
முன்னறிக்கா.
கும் இருட்டில் இந்த கும் இருட்டு வந்தவொடனே எல்லாரும் என்ன சொல்லிடுவாங்கன்னா,
ம். ம்.
நான் வந்து இறைநிலையை பார்த்துட்டேன்,
அப்பாலுக்கு அப்பால்.
சரியா, இறைநிலையை பார்த்துட்டேன்,
அப்பால்.
ஓகே.
ம்.
இதான் சூன்யம், அங்கே எதுவுமே இல்லை,
ஓகே.
இல்லை.
இப்படி இதை பார்த்துட்டு ஏமாந்துடுவாங்க.
இந்த இருட்டை பார்த்துட்டு ஏமாந்துருவாங்க.
இது வந்து கருநெல்லிக்கனி,
ஓகே.
கருநெல்லிக்கனியா?
இது கற்பக விருட்சகம்,
கற்பக விருட்சம்.
ஓகே.
இது மனதினுடைய கடைசி எல்லை,
ம். கடைசி நிலை எல்லை.
சரியா? இங்கே நீ விதைச்சனா விளையும்.
ஓகே.
விதை.
இதுதான் சூனியம் வைக்கிறது.
சூன்யம்.
ஆமாம், இந்த இடத்துல போய் இவனுக்கு இப்படி செய்ய அப்படின்னு அவன் நினச்சான்னா அது வந்து விளையும்.
விளைய ஆரம்பிச்சிடும்.
ஓகே.
இதுதான் சூனியம் வைக்கிறது அந்த மாதிரி, சரியா?
சரி.
ஆனால் இதுக்கு அப்புறம் இந்த இருட்டிலே ஒரு சிறு ஒளி தோன்றும். முதல்ல அந்த ஒளியானது கோடி பிரகாச வெளிச்சமாக இருக்கும்.
பிரகாசம்.
அப்படியே ஒரு வைரக்கல் மாதிரி மின்னும்.
மின்னும்.
அப்போ அந்த ஒரு வைரக்கல்லாக மின்னக்கூடியது தான் வந்து வெள்ளொளின்னு பேர்.
இல்லை.
வெள்ளி.
அது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக விரிவடைந்து கண்ணுக்கு எட்டிய தூரம் வர அப்படியே அந்த சூ கோடி சூரிய பிரகாசம் வந்து எல்லையே இல்லாத அளவுக்கு விரிஞ்சிடும்.
அகண்ட பிரகாசமாக இருக்கும். இன்ஃபினிட்டியாக இருக்கும்.
ஸோ இது வந்து முதல் ஒளி, இதுதான் முதல் அருட்பெருஞ்சோதி. இரண்டாவது அருட்பெருஞ்சோதி அப்படின்னு சொல்லியிருப்பார். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து உங்களுடைய இரண்டாவது ஒளியை வந்து காட்டுறது. இரண்டாவது ஒளினா அது வந்து பொன் ஒளின்னு பேர். அது சிவனை வந்து என்னன்னு கூப்பிடுவாங்கன்னா, பொன்னார் மேனியனே,
Correct, correct.
புளிக்கரை புளிக்கரை.
புலித்தோலை போர்த்தியனே, சரியா? அப்போது பொன்னார் மேனியன் அப்படின்றது தான் வந்து ரெண்டாவது நிலை.
ரெண்டாவது
அதுவும் வந்து ஒரு சிறு பொன்னொழியாக தோன்றியது.
ம்.
அது வந்து வானலாவி விரிந்துவிடும்.
Okay.
சரியா? அது கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் வெறும் கோல்டன் கலர் தான் வரும். அதுக்கு அடுத்த நிலை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே தான் வந்து பொன்னொளி, அது வந்து செவ்வொளின்ற அடுத்த நிலை உருவாகுது.
செவ்வொளி.
அந்த நெருப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு விஷயத்தை பார்க்க முடியும். அதுவும் சிறு பொட்டு மாதிரி வந்து ஓப்பன் ஆகி அதுவும் வந்து வானலாவி விரியும். அது வந்து காவி நிறத்தில் இருக்கும், செந்நிறம். அதுதான் வந்து கொல்லிமலைன்னு பேர்.
ம்.
எல்லையில்லாத ஒரு ஒரு அக்னி கம்பம்னு பேர். ஆனால் அது சூடு தெரியாது.
ஓகே.
ம்.
அது நெருப்பு தான், ஆனால் சூடு
சூடு.
சூடு தெரியாது.
இல்லை, சூடு இல்லாத நெருப்பு.
ஓகே ஓகே.
சரியா?
சுத்த உஷ்ணம்.
அப்போ எப்போ வந்து
பௌதிக நெருப்பு.
ம்.
நீயும் நீன்னு சொல்லக்கூடிய உன்னுடைய நான் என்ற உணர்வும் அந்த ஒளியும் செவ்வொளியும் ரெண்டும் இணையுது பாருங்க.
உணர்வும் அற்று போகும்.
ஆ.
ம்.
இணையும் பொழுது இந்த உடம்பு முழுவதும் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை எப்படி வந்து ஒரு ஒரு சிற்றின்பத்தில் ஒரு உடல் உறவில் ஒரு ஆணும் பெண்ணும் சேரும்போது ஒரு நொடியில் கிடைக்கின்ற அந்த சின்ன ஆனந்தம், சின்ன இன்ப நிலை இருக்கு பாருங்க. அதை வந்து பல கோடி மடங்கு
Okay okay.
Multiply பண்ணி அதை வந்து தொடக்கம் எங்கே ஆரம்பிக்குது, முடிவு எங்கே இருக்குதுன்னு தெரியாத அளவுக்கு ஒரே நேரத்தில் இந்த உடம்புல பாஞ்சா எப்படி இருக்கும்,
Okay. Okay okay.
அந்த இன்பம் கிடைக்கும்.
அந்த இன்பம் தான் வந்து பேரின்ப நிலை, ஆனந்த மருந்து அப்படின்னு சொல்லியிருக்கு. இதுதான் ஆனந்த மருந்து.
மருந்து.
இந்த ஆனந்தம் என்ற ஒன்று இந்த உடம்பில் இறங்கினால்தான் இந்த உடம்புல இருக்கிற செல் அழியாது.
ஆமாங்க.
அப்போ தான் சுத்த தேகம் உருவாகும். ஸோ இப்போ இந்த நிலையில் இருக்கும் பொழுது அடுத்ததாக நம்ம பார்ப்பது வந்து ஒரு நடராஜர் நடனம்னு சொல்லியிருப்பார்.
Okay okay.
Natarajar நடனம்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த செவ்வொளிக்கு உள்ள வந்து ஒரு சிறு ஒளி வந்து வந்து போயின்னு இருக்கும்.
Okay.
ஒரு சிறு ஒளியை நீங்கள் திரைக்கு பின்னாடி, நம்ம வள்ளல் பெருமானுடைய திரைக்கு பின்னாடி ஒரு ஒளி காட்டுறாங்க பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி இந்த சிகப்பு திரை சொன்ன மாதிரி இதான் சிகப்பு அறை.
Correct, correct. Okay. அரை.
இந்த சிகப்பு அறைக்கு பின்னாடி இருந்து ஒரு சின்ன ஒளியானது வந்து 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 போகிறத பார்க்க முடியும். ஸோ இது வந்து நடராஜர் நடனம் அப்படின்றது இதுதான்.
ஓகே.
இதுதான் உங்களுடைய உடம்பை இயக்கக்கூடிய உயிரினுடைய சமிக்கை.
ஓகே.
இப்படி தான் உயிருக்கும் உடலுக்கும் கனெக்ஷன் இருக்குது. ஒளி மூலியமாக தான் இந்த பிரெயின்குள்ளே இறங்குது. இது விஞ்ஞானத்துக்கு உதவும்.
ஆமாங்க.
Okay.
உயிரிலிருந்து உடம்புக்கு எப்படிங்க கனெக்ட் ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒளியின் மூலியமாக தான் அது கனெக்ட் ஆகுது.
அதே மாதிரி நடராஜ தத்துவமும் எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரானுடைய அந்த டான்ஸிங்.
அல்ல இல்லை, அது வந்து நீங்கள் அணு தத்துவத்தெல்லாம் வந்து நீங்கள் விஞ்ஞான ரூபமாக வச்சுக்கோங்க.
இல்லை,
நான் சொல்கிறது வந்து மெய்ஞானத்தில் மட்டும் சொல்கிறேன். மெய்ஞானத்தில் யா எந்த விஞ்ஞானத்துலையும் இது வரைக்கும் உயிரும் உடலும் எப்படி கனெக்ட் ஆகிருக்குது, மனம் எப்படி இருக்குது, அது எங்கே போய் ஸ்டோர் ஆகின்னு இருக்குது, எப்படி அது திருப்பி ரிட்டர்ன் ஆகி வெளியில் வருது, அதெல்லாம் இது வரைக்கும் யாருக்கும் தெரியாது.
Okay. Okay. சயின்ஸ் சொல்ல
இது வரைக்கும் சொல்லலை, எந்த நியூரோ சயின்ஸும் சொல்லலை. ஆனால் வந்து உயிரும் உடலுக்கும் ஒரு தொடர்பு எப்படி இருக்குன்னா இந்த நடராஜர் நடனம் மூலியமாக தான் இருக்குது.
இதாக இருக்கு.
சரியா? இப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் சொன்ன அந்த நெருப்பு திரை, இந்த நெருப்பு திரைன்றது தான் சொர்க்கவாசலுடைய கதவுன்னு சொல்லுவாங்க.
Okay. Okay.
So இதுக்கு உள்ளே வந்து ஒரு ஓப்பனிங் உருவாகும். சரியா?
Okay.
இதுதான் திரைன்னு வச்சுக்கோங்க.
Okay.
அதுக்கு நடுவில் ஒரு ஓட்டையை போட்டால் எப்படி இருக்கும்?
Correct.
ஒரு
அதுதான் வந்து கொல்லிமலையை ஏறி குகையை நீ கண்டு.
ம். கோயில்
குகை எப்படி இருக்கும்? ஒரு உள்ளே போகிறதுக்கு ஒரு வழி இருக்கும்.
ஜூ ஜூமிங்காக போவோம்ல,
வழி இருக்கு.
சரியா? ஸோ இந்த வழியை நீ கண்டுபிடிச்சி அதுக்குள்ளே போயிட்டேன்னா நீ வந்து இறைநிலையை பார்த்துடலாம், சிதம்பர ரகசியத்தை பார்த்து விடலாம்.
பார்த்தல
அப்போ எப்படி ஆகும்னா, சடன்னாக இந்த சொர்க்கவாசல் கதவு திறந்து காட்டுவாங்க தெரியா?
அந்த மாதிரி
கரெக்ட்.
திறந்த உடனே இறைவனை காட்டுவாங்க.
காட்டுவாங்க.
அதே மாதிரி இந்த திரையானது வந்து சடனாக விலகிரும். எதே? இந்த நெருப்பு திரை.
நெருப்பு இருக்கு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்ணு கெட்டிய தூரம் வரை இந்த தெளிவு அப்படின்னு சொல்லக்கூடிய, குருன்னு சொல்லக்கூடிய, இறைநிலைன்னு சொல்லக்கூடிய, உயிர்னு சொல்லக்கூடிய, பிரபஞ்சம்னு சொல்லக்கூடிய அந்த விஷயம் வந்து அங்கே அப்படி இருக்குது.
ம். இதுதான் மயிர் பாலமும் இதுதானே ஐயா?
மயிர்பாலம்ன்றது தான் வந்து நீங்கள் சொல்லக்கூடிய அந்த நெருப்பாறு வரைக்கும் தான் அதெல்லாம்.
நெருப்பாறு. ஓகே.
அதுக்கப்புறம் சடன் ஓப்பனிங் தான்.
சடன்.
அதுக்கப்புறம் நீங்கள் எங்கே இருக்கிறீங்க, ஏது இருக்கிறீங்க ஒன்றும் தெரியாது, உங்கள் உடம்பே தெரியாது. ஆனால் பத்து திசைகளும் தெரியும். ஸோ இதுதான் நீங்கள் தவம் செய்யக்கூடிய இடம். எல்லாரும் வெட்ட வழி தவம்னு சொல்லுவாங்க.
ஆமாம்.
வெட்ட வழி தவம்னு என்ன பண்ணாங்கன்னா, ஒரு ஓப்பன் கிரவுண்டில் போய் உட்காந்துக்குவானுங்க எல்லாரும் முட்டா பயலுங்க.
ம்.
ஓப்பன் கிரவுண்டில் உட்காந்துக்கின்னு ஒரு ஐம்பது பேர் நூறு பேர் உட்காந்துக்கிட்டு நான் வந்து வெட்ட வழி தியானம் பண்ணுறேன், அது பயிற்சி கொடுக்குறேன்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா அந்த அனுபவம் இல்லை அவங்களுக்கு.
அதுதான் அதுதான் பெருமான் சொல்றாரு, வள்ளல் பெருமான், வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகம் இன்று வருமோ நாளைக்கு வருமோ மற்ற என்று வருமோ என்போமே.
ஆ இப்போ நம்ம எத்தனை வெளி பார்த்தோம்? மூணு வெளியே பார்த்தோம்.
ஆமா.
வெள்ளொளியில் ஒரு வெளி பார்த்தோம், பொன்னொழியில் ஒரு வெளியை பார்த்தோம், செவ்வொளியில் ஒரு வெளியை பார்த்தோம்.
ஆமா.
அதுக்கடுத்ததாக பார்க்கறது தான் அந்த ஒன்றுமில்லாத தன்மையுடைய தெளிவாக இருக்கின்ற அந்த இடத்த பார்க்குறோம்.
நெருப்பறை. ம். ம். ஆமா.
இப்போது இந்த இடத்துல தான் நீ சும்மா இருக்கும் சுகத்தை அடைய முடியும்.
ம்.
வெளிக்குள் வெளிக்கடந்து சும்மா இருக்கும் சுகம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த இடத்துல நீ தவம் செய்யணும் அப்படின்றத வந்து நம்முடைய காகபுஜண்டர் பாட்டில் சொல்லியிருக்கிறாரு.
கடந்து சும்மா ம். வள்ளல் பெருமான்.
அதே மாதிரி வள்ளல் பெருமான் எப்படி சொல்கிறாருன்னா, அங்கே போய் எப்படி நம்ம சும்மா இருக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா அங்கே யாருமே இல்லை.
ம். ம். யாருமே இல்ல.
நீ கொஞ்ச நேரம் அங்கே இருந்தீங்க அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்களும் நீங்கள் பார்த்த பொருளும் ஒன்றாயிடுவீங்க.
எண்ணமற்ற நிலை. வஸ்துவும் ஒண்ணாயிடும். பொருளும் பொருளும் ஒண்ணு.
ஸோ அதுதான் வந்து அந்த நெருப்பு திரை விலகின பிறகு நீ நானும் வேறல்ல அப்படின்றத சொல்கிறது.
வேற இல்ல.
அந்த இடம் போனோடனே அது என்பதும் நான் என்பதும் எதுவுமே இல்லாத நிலையை அந்த இடத்துல உணர முடியும். அந்த இடத்துல நீங்கள் எவ்வளோ நேரம் இதை வந்து பழகி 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 இருக்கிறீங்களோ அதுதான் வந்து சமாதியை நோக்கி கூட்டின்னு போகிறது. அதில் அங்கேயே நின்றுட்டிங்கன்னா சமாதி.
இது நிர்விகற்ப சமாதின்னு சொல்றாங்களே, அதுவா ஐயா? எண்ணமற்ற நிலை.
இங்கே எண்ணமே கிடையாது. ஏதாவது இருந்தால் தானே எண்ணமாக வர்றதுக்கு.
அதான். என்ன, அதான் நிர்விகற்ப சமாதி நிலை.
இது நிர்விகப்ப சமாதி, அந்த சமாதி, அந்த சமாதி எல்லாம் ஒன்று தான்.
ஒரே தான்.
அங்கே எதுவும் இல்லை.
ம்.
நிர்விகல்பம்ன்ற ஒரு வார்த்தையை கூட நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
ம். எண்ணமற்ற நிலை.
எது ஏங்க எதுவுமே இல்லையேங்க.
இல்ல, ஒண்ணுமே இல்ல.
இப்போ இந்த தெளிவில் என்னங்க எனக்கு உங்களுக்கு கண்ணுக்கு தெரியுது?
ஒண்ணுமே இல்ல. வெட்ட வெளி, வெட்ட வெளி தான்.
எதுவுமே இல்லையே இல்லையா? இந்த தெளிவு மட்டும்தான் இருக்குது. இந்த தெளிவுன்னு சொல்லக்கூடிய டிரான்ஸ்பரண்ட் லைட் மட்டும்தான் இருக்குது.
ம். சரிங்க ஐயா.
ஸோ நீங்கள் அது ரெண்டு பார்த்தோம்.
ம்.
இப்போ நீங்களும் அதுவும் ஒன்றாகிட்டீங்க.
ஆமா.
கொஞ்ச நேரத்தில் வந்து அது மட்டும்தான் இருக்கும், நீங்கள் இருக்க மாட்டீங்க. அது இருக்குதான்றத சொல்கிறதுக்கு ஆள் இருக்காது.
அந்த தன்மையா மாறிடுவீங்க.
ஏன்னா நீங்கள் தன்மையாக மாறினீங்களா, இல்லை அதை தாண்டி போயிட்டீங்களா, இல்லை எதுவும் தெரியல, அதெல்லாம் தெரியாது. ஆக மொத்தம் நீங்கள் இல்லை. அது எவ்வளோ நேரம் நீங்கள் அப்படி இருக்கிறீங்களோ அதுக்கப்புறம் சடனாக உங்களுக்கு ஒரு வே வேக்னஸ் வரும். அப்போ பார்த்தீங்கன்னா வெளில வந்துடுவீங்க.
இல்ல, இந்த
இது வந்து அஞ்சு நிமிஷம், பத்து நிமிஷம், இருபது நிமிஷம், ஒரு மணி நேரம் அப்படின்னு போய் கடைசியில் முழுமையான நிலைக்கு அந்த அதே இதுலேயே வந்து முழுமையாக கலக்கிற நிலைமைக்கு போயிடுவீங்க.
ம். சரிங்க ஐயா. இப்போ இந்த அ, குகைக்குள்ள போய் இந்த ஜோதி தரிசன இ- இருளை பார்த்து ஒளியை பார்க்கறதுக்கு வழிமுறை என்ன ஐயா?
ம்
பயிற்சி முறை என்ன?
ஆமாம்.
அடியேன் என்ன செய்ய வேண்டும்?
அது வந்து முன்னாடி ஒரு வார்த்தை சொன்னேனே, அதே கதையை தான். அதாவது இந்த உலகத்தை நீங்கள் வந்து எப்படி பார்க்குறீங்க, எப்படி உலகம் இருக்குன்னு வந்து டிசைட் பண்ணியிருக்கீங்க சொல்லுங்கள்.
ஓகே.
உலகம் உண்மையில இருக்குதா?
பிரபஞ்சம் அதுதான் ஒன்றும் புரியலையா?
இப்போ நீங்கள் வந்து என்ன சொல்கிறீங்க, இது வந்து திடப்பொருள், இது திரவ பொருள்,
எட்டு கோளு சூரியன் எல்லாம் சொல்கிறோம்.
ஓகே.
இது வந்து காற்று பொருள்,
வாட்டர்.
ம்.
இப்படின்னு மூணு வகையாக பிரிச்சுட்டீங்க.
வச்சுட்டோம்.
இதுக்கெல்லாம் வந்து எதன் மூலியமாக நீங்கள் வந்து அதெல்லாம் சொல்கிறீங்க?
டெஃபினேஷன் இதுக்கு எப்படி கொடுத்தீங்க?
இப்போ இது எல்லாத்தையும் ஃபைனலாக எப்படின்னா உங்களுடைய ஐந்து புலன்கள் வழியாக தான் உணர்றீங்க.
உணர்வு.
உணர்வோம்.
ஓகே.
ஆமாம்.
இந்த பிரபஞ்சம் என்பதை காட்டுவது இந்த ஐந்து புலன்கள் வழியாக கிடைக்கின்ற உணர்வு.
ஐந்து புலன்கள்.
கருவி கரணம்.
கருவிகளிலிருந்து கிடைக்கக்கூடிய ஒன்று உணர்வு. அதாவது இந்த உணர்வு தான் அங்கே போய் பார்த்துட்டு வருது,
பார்த்துட்டு.
ஆமாம், பார்த்துட்டு வருது.
ஓகே.
சரிங்களா? இந்த செல்ஃபோனு இருந்தால் பிரயோஜனம் கிடையாது. இந்த செல்ஃபோனை நீங்கள் நோண்டினா தான் கண்டுபிடிக்க முடியும், வேண்டிய டேட்டா கிடைக்கும். ஸோ இது ஒரு கண்ணு மாதிரி.
ஓகே.
ஸோ இது நீங்கள் இப்போ இந்த கண்ணுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா தான் அது உலகத்தை காட்டுறது.
காட்டு.
அது வரைக்கும் அது கம்முன்னு அது கிடக்குது, சரியா?
ஓகே. கண் ஒரு ஜட ஜட பொருள்.
எல்லாமே ஜடப்பொருள் தான். கண்ணு, காது, மூக்கு, வாய் எல்லாம் ஜடப்பொருள். அந்த ஜடப்பொருளை உணர்வு போனால் ஒழிய அது ஒரு பிரயோஜனமும் இல்லை.
பிரயோஜனம்.
ஸோ அது என்ன பண்ணுது, இந்த ஐந்து புலன்கள் வழியாக பார்க்கும் பொழுது இந்த பிரபஞ்சம் என்பது தெரிகிறது.
தெரியுது.
அப்போ உணர்வு வந்து பிரபஞ்சத்தை காட்டி கொண்டிருக்கிறது. சரி, உணர்வு அப்படின்னா எங்கேருந்து உணர்வு வந்ததுன்றதை முதல்ல புரியணும், சரியா? இந்த உணர்வு தான் வந்து எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா குண்டலின்னு சொல்கிறாங்க.
குண்டலினி
குண்டலினியை எழுப்பணும் அப்படின்னு எல்லாம் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, சரியா?
மூலாதாரத்திலிருந்து மூன்றெழும் கனலை காலால் எழுப்பும் கருத்தறிவித்து அவ்வையார்.
இப்போ அது அவங்க சொன்னது வேற அர்த்தம்.
ம்.
ஏன்னா இந்த குண்டலினின்னு சொல்கிறது வேற அர்த்தம். இப்போ இந்த குண்டலின்றது வந்து என்ன பண்ணணும்னா ஸ்பைனல் கார்டோடைய எண்டிலிருந்து மேலே எடுத்துகிட்டு போய் இங்கே உள்ள வந்து சகசரத்தில் சேர்க்கணும் அப்படின்றாங்க, சரியா?
ரெண்டுலேருந்து.
ஆனால் உண்மை நிலை என்னென்னா, இந்த பாம்புன்னு சொல்லக்கூடிய குண்டலினி மூலாதாரத்தில் போய் உட்காந்துக்குச்சின்னு சொல்கிறாங்களா, அது எப்போ உட்காந்துது?
ஆமாம். ஜெனட்டிக்கில்
எண்ணெயிலேருந்து உட்காந்துது?
ஜெனட்டிக்.
எங்கேருந்து வந்தது அந்த பாம்பு?
ஓகே.
ம்.
ஆரம்பத்தில் அந்த பாம்பு எங்கே இருந்தது?
எங்கே இருந்தது?
யாராவது சொன்னாங்களா?
யாரும் சொல்லலை.
அது உள்ள சுருட்டின்னு தூங்கின்னு இருக்குதுன்றாங்கல்ல, தூங்குறதுக்கு முன்னாடி எங்கேருந்து வந்து தூங்குச்சு,
தூங்கி
எங்க? ஓகே.
எந்த வழியாக வந்து தூங்கியது சொன்னாங்களா?
ஓகே.
இல்லை.
அதாவது உணர்வை தான் அப்படி சொல்கிறாங்க.
உணர்வு நிலை.
உணர்வுன்றது வந்து அது உயிரிலிருந்து ஆரம்பித்து இந்த உடம்பு முழுவதும் வியாபித்து இருக்குது.
ஆபத்து.
அதனால தான் நீங்கள் ஒரு ஒரு ஈ எங்கேயாவது கையில் மிச்சதுன்னா கூட நம்மளுக்கு உடனே அது தெரியுது, அந்த உணர்வுனால தெரியுது.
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 சரியா? ஸோ இதை எல்லாத்தையும் காட்டிக்கிட்டு இருக்கிறது தான் உணர்வு. இதை இவங்கெல்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, இதை கீழே இருந்து இந்த உணர்வை நீங்கள் மேலே எடுத்துக்கிட்டு போனீங்கன்னா அப்போ இந்த உணர்வு வந்து இதோடு நின்றுச்சுன்னா இதுக்கு கீழே வந்து உணர்வற்ற நிலையில் இருக்கும்.
ஆ.
ஓகே.
இது வரைக்கும் உணர்வு நிலையில் இருக்கும்.
ஓகே.
அப்போ இங்கே வந்துட்டீங்க அப்படின்னா இங்கே இருக்கிறது கீழே எல்லாம் உணர்வற்ற நிலைக்கு போய்டும். இப்படி இப்படி வந்து சொல்கிறாங்க. நாம் என்ன சொல்கிறோன்னா, இங்கேருந்தானே பாம்பு எப்பயும் கீழே போயினுக்குது,
போயிட்டு.
ம்.
இந்த கீழே போகிற பாம்பு மேலேயே நிறுத்துறா அப்படின்றோம்.
ஆமா.
ஓகே.
இப்போ குற்றால அருவி மேலேருந்து தண்ணி கீழே கொட்டுது.
ஆமா.
நான் குற்றால அருவியை மேலேருந்து கொட்டுற இடத்துலையே நிறுத்துப்பா அணை கட்டி.
ம்.
ஓகே.
அப்போ குற்றாலத்துக்கு எங்கே தண்ணி வரும்?
வராது.
உடம்புக்கு எங்கே உணர்வு வரும்?
வரும்.
வராது. அப்போ இந்த உணர்வை புறப்பட்ட இடத்திலேயே நிறுத்துவது தான் நம்ம வாசியோகத்தில் சொல்லி கொடுத்துருக்கிறது, நம்முடைய சித்தர்கள் பழகியது எல்லாமே இதுதான்.
ம். குன்றேறி குமரனை பார் அப்படின்னு சொல்றாங்க.
குன்றேறி யானை போர் கன்றற்றால்னு ஒன்று இருக்குது, அது நம்ம அப்புறம் பேசுவோம்.
குமரனை பார். ம்.
இது ஒரு பெரிய தலைப்பு.
ஆமா.
இப்போ நம்ம இந்த நிலைமையில் இந்த ஆன்மீகத்தினுடைய இந்த ஆழமான இந்த என்ன சொல்கிறது, நம்ம உச்ச நிலைக்கு போனால் ஒழிய இதெல்லாம் நம்மளால் புரிஞ்சிக்க முடியாது.
தலைப்பு.
இதை வந்து நம்மளுக்கு நமக்கு சித்தர்கள் சூட்சமமாக வந்து காட்டி கொடுத்ததுனால தான் இதெல்லாத்தையும் பேசுகிறோம்.
ஓகே.
இதெல்லாம் ஏன் இப்படி ஒரு ஆணித்தரமாக அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் கான்ஃபிடென்ட்டோடு பேசுகிறோம் அப்படின்னா, அதை பார்த்தோம், அனுபவம் பார்த்த அனுபவம் இருந்தது, அதனால் சொல்கிறோம்.
இது ஓகே. அனுபவம்.
ஆனால் இன்னொன்று கேட்டிங்கன்னா, உண்மையான ஆன்மீகத்துக்கு அனுபவமும் இல்லை, எதுவுமே இல்லை, ரகசியமும் இல்லை, உண்மை என்பது இல்லை, சத் என்பது இல்லை, சித் என்பது இல்லை, எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை.
இல்லை. சித்து என்பதில்லை. சத்து சித்து ஆனந்தம். ம்.
ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் ஒருத்தன் தான் இருக்கிறேன்னு வச்சுக்கோங்க.
ஓகே.
இந்த ஊரே வந்து காலியாக கிடக்கு, எந்த கட்டடம் கட்டடம் எதுவும் கிடையாது, அப்படியே பாலைவனமாக இருக்குது. நான் ஒருத்தன் தான் சின்ன வயசுலேருந்து இங்கே இருக்கிறேன் அப்படின்னா நான் என்ன மொழி பேசுவேன், யார்கிட்ட பேசுவேன், நான் எந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணியிருப்பேன்,
இல்லை. தெரியாது.
ஓகே.
சரியா, நான் எதை சாப்பிடுவேன்,
தெரியாது. தெரியாது.
எந்த கலைகளை நான் கற்றுக்கின்னு இருப்பேன், எனக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு யார் இருந்திருப்பாங்க?
தெரியாது.
ஓகே.
புரியுதா? ஸோ இருப்பதோ ஒன்று, இதில் இரண்டு எதுவும் இல்லை. அந்த இரண்டு இல்லாத ஒருமை நிலையை அடையணும் அப்படின்றது தான் வள்ளல் பெருமான் சொல்லியிருக்கிற ஒருமை நிலை. ஒருமையுடன் நினது அடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும்னாரு.
நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும்.
ஒருமை நிலை அடைந்துட்ட பிறகு இன்னொரு ஒருமை நிலை அடைந்தவரை எப்படி நீங்கள் பார்க்க முடியும்? யாரையும் பார்க்க முடியாது.
பார்க்க முடியாது.
இன்னொருலாம் தான் கிடையாது. அவர் அடைஞ்சிட்டாருன்னா அதுக்கப்புறம் அவருக்கு யாரையும் கண்ணுக்கு தெரியாது. ஏன்னா எல்லாமே அவராகவே மாறிட்டார்.
கரெக்டா?
அப்படின்னும் போது இன்னொரு பொருள் கண்ணுக்கு தெரியாது, அந்த நிலையை அடைஞ்சிருவார். ஆனால் இவங்க வந்து வேறு மாதிரி இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க, எல்லாம் விடுங்க. நம்ம இருக்கிற உண்மையை நம்ம சொல்லுவோம். ஏன் நம்ம எல்லாரையும் குறை சொல்ல வேண்டியதில்லை. அவங்கவுங்களுக்கு தெரிஞ்சதை அவங்கவுங்க சொல்கிறாங்க. ரைட். அந்த விஷயத்தை பற்றி நம்ம இன்றைக்கி வந்து தெளிவாக பார்த்தது சிவவாக்கியர் சொன்ன படம் இந்த படம் தான். இந்த நெருப்பு திரை.
நெருப்பறை திரையில்
இந்த நெருப்பு திரை விலகிச்சுன்னா சிதம்பர ரகசியம் தெரிஞ்சிடும்.
ஐயா குதம்பை சித்தர் சொல்றாரு, விண்ணொலியாக விளங்கும் பிரம்மமே கண்ணொளி ஆகுமடி குதம்பாய் கண்ணொளி ஆகுமடி.
ம் ஆ இதை வந்து அடுத்த பதிவில் பார்ப்போம்.
சரிங்க ஐயா.